வணக்கம், நான் உங்கள் சோப் மாறு. Oreo biscuit. இந்த பிஸ்கெட் பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் வந்து கண்டிப்பாக பிடிக்கும். சின்ன குழந்தைங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா விருப்பப்பட்டு சாப்பிடக்கூடிய ஒரு பிஸ்கெட் அப்படின்னா ஓரியோ அப்படின்ற இந்த ஒரு பிஸ்கெட்டை சொல்லலாம். பார்க்குறதுக்கு நல்லா டார்க் பிளாக் கலரில் இருக்கும். சென்டரில் பார்த்தீங்கன்னா நல்லா ஒயிட் கலரில் க்ரீம் வச்சுருப்பாங்க. மேக்ஸிமம் நான் வந்து எந்த மாதிரி பிஸ்கெட் சாப்பிடுவேன் அப்படின்னா, இந்த நார்மலாக வந்து இந்த மில்க் பிக்கிஸு, இந்த மேரி கோல்டு இதெல்லாம் இருந்தது அப்படின்னா நம்மளை வந்து டீயில் தொட்டு சாப்பிட்றத விட நம்மளுக்கு வந்து தண்ணியில் தொட்டு சாப்பிட்டா வந்து ரொம்பவே வந்து நல்லாயிருக்கும். தண்ணியில் தொட்டு சாப்பிட்றதுக்கு வந்து சூப்பராக இருக்கும். ஒரு சில டைம் என்ன பண்ணுவோம் அப்படின்னா இந்த டீயிலே வந்து நல்லா கரைச்சி கூட சாப்பிடுவோம். ஸோ அந்த மாதிரிலாம் சாப்பிட்டு பார்த்தோம் அப்படின்னா டீ வந்து கண்டிப்பாக வந்து ரொம்ப அருமையாக இருக்கும். அந்த தண்ணி சாப்பிட்றோங்க அப்படின்னாலுமே அதுவே பார்த்திங்கன்னா நல்லா குழ குழன்னு வந்து சாப்பிட்றதுக்கு நல்லா வந்து ஒரு அருமையாக இருக்கும். ஆனால் ஒரு பொண்ணு இந்த மாதிரி சோசியல் மீடியாவில் வைரல் ஆகணுன்றதுக்காக அவங்க எந்த மாதிரி அந்த பிஸ்கெட்டை வந்து சாப்பிட்ருக்காங்க அப்படின்னா, நம்முடைய ஆண்களுடைய அந்த ஸ்பெர்ம்ஸ்ன்னு வாங்கல, ஸோ அதை அந்த பிஸ்கெட் மேலே தடவி அதை அப்படியே எடுத்து வாயில் வச்சு அவங்க வந்து சாப்பிட்றாங்க. இந்த வீடியோவை அவங்க சோசியல் மீடியாவிலையும் வந்து பப்ளிஷும் வந்து பண்ணுறாங்க. இது முழுக்க முழுக்கவே அவங்களுக்கு வந்து தெரிஞ்ச ஒரு விஷயம் தான். அவங்களுக்கு வந்து தெரியும், இந்த வீடியோ போட்டோம் அப்படின்னா அது வந்து வைரலாகும், நம்ம வந்து 4 பேருக்கு வந்து தெரியுமோ அப்படின்னு சொல்லிகிட்டே தான் அவங்க நினச்சி தான் இந்த வீடியோவை போட்டிருப்பாங்கன்னு நான் கண்டிப்பாக வந்து நினைக்கிறேன். ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னா, நம்முடைய சிம்பு வந்து ஒரு பாட்டு பாடினாரு, எல்லாருக்குமே தெரியும். அந்த பாட்டு பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து தெரியும், கண்டிப்பாகவே தெரியும். போகிறவங்க ஒரு டைம் வந்து கேட்டுங்க. இந்த பாட்டு அவர் அவரோட பாத்ரூமில் உட்காந்து எடிட் பண்ண சாங். அதாவது அந்த காலகட்டத்தில் வந்து பாத்ரூமில் பாடுறதுக்காக அவர் வந்து உருவாக்கின ஒரு சாங்கு. இது வந்து தனி கம்போஸ் பண்ணி தனியாகவே வந்து பார்த்திங்கன்னா அனிருத்தும் அவரும் சேர்ந்து வந்து வீட்டில் பண்ண ஒரு சாங்கு. இந்த சாங் எப்படியோ வந்து லீக் ஆகி கடைசியில் பார்த்தீங்கன்னா இவருக்கு வந்து பிரச்சனையாச்சு. இதை வந்து அவர் வந்து ஒத்துக்கினார். ஆமாம், நான் வந்து பண்ணேன், ஆனால் வந்து இதை வந்து வீட்டில் கேட்கறதுக்காக, பர்சனலாக கேட்கறதுக்காக தான் இந்த சாங்கை வந்து நான் வந்து கம்போஸ் பண்ணனே தவிர இந்த மாதிரி வந்து சோஷியல் மீடியாவில் வந்து விட்டு இந்த மாதிரி மற்றவர்களை வந்து அசிங்கப்படுத்துவதற்காக நான் இந்த ஒரு பாடலை வந்து எழுதலைன்னு சொல்லிட்டு நம்முடைய சிம்பு வந்து சொன்னார். ஆனால் இந்த பொண்ணு அந்த மாதிரி என்ன சொல்லுவாங்களா அப்படின்னு பார்த்தீங்கன்னா 100% நெவர். இந்த பொண்ணு வந்து அப்படி சொல்லவே மாட்டாங்க. முழுக்க முழுக்கவே வைரல் ஆகணும், நம்ம இந்த மாதிரி பண்ணோம் அப்படின்னா நிறைய பேர் வந்து பார்ப்பாங்க, நிறைய பேர் வந்து ஃபாலோ பண்ணுவாங்க, நாம் பெரிய ஆளாயிரலாம்னு சொல்லிட்டு இவங்க வந்து இந்த மாதிரி பண்ணிக்கிறாங்க. எனக்கு இருக்கிற ஒரே ஒரு சந்தேகம் என்ன அப்படின்னா, எவன் அவன் அடித்து அந்த மாதிரி வந்து ஊற்றினுப்பான் அப்படின்றது தான் எனக்கு வந்து சந்தேகம். நான் இப்படிலாம் வந்து கொச்ச கொச்சையாக பேச மாட்டேன், பச்சை பச்சையாக பேச மாட்டேன். ஆனால் என்ன பண்ணுறது, ஒரு அளவுக்கு மேலே நம்மளால் வந்து அந்த வார்த்தைகளை வந்து கண்ட்ரோல் பண்ண முடியறதில்ல. ஏன் இந்த மாதிரி வந்து எச்சக்கலை வேலையை கேவலமாக ஈனப்பிரிவைத்தனமாக இப்படிப்பட்ட வேலையை வந்து செஞ்சுருக்கிறான்னு தெரியல. அவன் செஞ்சு கொடுத்ததுனால தான் இந்த பொண்ணு வந்து இப்படி வந்து பண்ணுது. இந்த விஷயத்தை நம்முடைய இந்தியாவில் பண்ணியிருந்தாலோ இல்லை வந்து நம்முடைய தமிழ்நாட்டில் பண்ணியிருந்தாலோ கண்டிப்பாக அந்த பொண்ணு வந்து இன்றைக்கி சிறையில் இருந்திருப்பாங்க. ஆனால் இந்த பொண்ணு வந்து ஒரு ஃபாரின் கேர்ள் அப்படின்றனால இவங்களை வந்து கேட்கறதுக்கு ஆள் கிடையாது. இவங்களை வந்து கேட்கறதுக்கு ஆள் இல்லாதனால இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் ஆஃப் வெரைட்டி ஆஃப் ஃபுட்ஸை வந்து சாப்பிட்றாங்க. ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஏன்டா இந்த பொண்ணுங்க இப்படி பண்ணுறாங்க? இந்த பொண்ணுங்க மட்டுமே இல்லை, நம்முடைய இன்ஸ்டாகிராம் இப்போ ரீசெண்ட் டேஸில் வந்து நம்முடைய தமிழில் இருக்கக்கூடிய அந்த ஒரு சில ஹீரோஸ்லாம் வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, தமிழ் ஹீரோஸ்னு ஒன்று ஹீரோஸ்க்கு போயிடாதீங்க, இன்ஸ்டாகிராம் ஹீரோஸை சொல்கிறேன். இவங்கெல்லாம் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா வைரல் ஆகணும்னு சொல்லிட்டு ஆயை தூக்கி மூஞ்சில் அடிச்சுக்கிறது, அதுக்கப்புறம் ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து 18+ கண்டென்ட்டாக வந்து போடுறது, இந்த மாதிரிலாம் வந்து பண்ணுறாங்க. இப்போ ரீசெண்ட் டேஸாகவே பார்த்தீங்கன்னா அதிகமாக வந்து வைரல் ஆகுறது இந்த 18+ கண்டென்ட் தான். வாழைப்பழத்தை வச்சு ஒரு காமெடி போட்டால் வந்து வைரல் ஆகும். அதே மாதிரி ஏதாவது ஒரு பொண்ணை பார்த்து சைட் அடிக்கிறது, அதே மாதிரி இந்த மாஸ்டர்பேஷன், இந்த மாதிரி ஏதாவது ஒரு விஷயத்தை ஏதாவது ஒரு டாபிக் 18+ டாப்பிக்கை வந்து எடுத்து வச்சுக்கின்னு அதை பற்றி நம்ம வந்து டிஸ்கஸ் பண்ணால் வந்து வைரல் ஆயிடலாம், ஹிட் ஆயிடலாம், நிறைய பேருக்கு வந்து போய் சேர்ந்துடலாம்னு சொல்லிட்டு இந்த மாதிரியான விஷயம் வந்து இக்காலத்தில் இருக்கக்கூடிய நபர்கள் எல்லாமே பண்ணுறாங்க. இந்த பொண்ணு பண்ணுறதை பார்க்கும்போது நம்மளுக்கு வந்து கொஞ்சம் வருத்தமாக இருக்குது. இந்த பொண்ணு என்ன பண்ணுறாங்க அப்படின்னா அந்த பிஸ்கெட் மேலே வந்து தடவி சாப்பிட்றாங்கல்ல, இதை பார்த்து ஒரு வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு சின்ன குழந்தை, என்னம்மா இது, இது வந்து புதுவிதமான இது ஒரு டிஷ்ஷாக இருக்குது, இந்த சாஸ் வந்து எனக்கு கிடைக்குமான்னு சொல்லிட்டு அந்த குழந்தை ஒரு வீட்டில் கேட்டுச்சு அப்படின்னா நினச்சி பாருங்கள் எந்த அளவுக்கு ஒரு கேடுகட்ட சமூகத்தை நம்ம வந்து உருவாக்கி வச்சுருக்கோம்னு சொல்லிட்டு. இந்த மாதிரியான ஆட்களை நம்ம ஊரில் இருந்தாங்க அப்படின்னா தூக்கின்னு போய் ஜெயிலில் போட்டு காலத்துக்கு வந்து வெளியில் வர வைக்கவே கூடாது, வர விடவே கூடாது, அவங்களுக்கு ஜாமீனே வந்து கொடுக்கக்கூடாது. இப்படிப்பட்ட எப்படி என்ன சொல்கிறது, இந்த ஃபாரின்லாம் வந்து ஃபாரின் கல்ச்சர்லாம் வந்து அந்த மாதிரி தான் இருக்குமான்னு சொல்லிட்டு நம்மளுக்கு தெரியல. பட் வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குது இந்த மாதிரிலாம் வந்து போடுறது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றத வந்து மறக்காமல் வந்து கமெண்ட் செக்ஷனில் போடுங்க. உங்களுக்கு எந்த அதாவது பிஸ்கெட்டை வந்து எந்த மாதிரியான இதெல்லாம் வந்து தொட்டு சாப்பிட்டா, தடவி சாப்பிட்டா நல்லாயிருக்கும்? உங்களுக்கு வந்து சாஸ் தொட்டு சாப்பிட்டா வந்து பிடிக்குமா, இல்லை வந்து தண்ணியில் ஊற வச்சு சாப்பிட்டா பிடிக்குமா, இல்லை வந்து டீயில் போட்டு சாப்பிட்டா வந்து பிடிக்குமா? உங்களுக்கு எப்படி பிடிக்குன்றதை வந்து கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி இந்த பொண்ணை வந்து கொஞ்சம் முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் கமெண்ட் செக்ஷன் வந்து கழுவி ஊற்றுங்க. அப்படி கழுவி ஊற்றுனீங்கன்னா எனக்கு வந்து மனசு கொஞ்சம் ஆறுதலாக இருக்கும், மனசு கொஞ்சம் ஆத்ம திருப்தி அடைஞ்ச அந்த ஒரு ஃபீலிங் பார்த்தீங்கன்னா எனக்கு கிடைக்கும். அதுக்காக தான் இப்படி வந்து சொல்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூடிய பெல் ஐக்கானே ப்ரெஸ் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங், கீப் சப்போர்ட். நன்றி, வணக்கம்.